ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணையை நான் அழித்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிய அவருடைய வாழ்க்கையையும் நான் அழித்து விட்டேன். இனி நீ நிம்மதியாக இரு. நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாகவே இருக்க போகின்றாய். எந்தவித கவலை இல்லாமலும் அவரை பற்றி சிந்திக்காமலும் நீ உன்னுடைய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டே இரு தங்கமே. நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில்தான் உள்ளாய். அதனால் அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதாவது நேருமா என்று நீ பயப்படாதே. முருகா என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உள்ளேன். ஏனென்றால் நீ எனக்கு எப்போதும் பிரியமான பிள்ளை தங்கமே. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாகவே உள்ளேன். அதனால் நீ தைரியமாக இரு. நிறைய போராடுகின்றாய். வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்று இல்லாமல் போய் விடுமா என்ற அளவுக்கு கூட சூழலை நீ சந்தித்தும் விட்டாய் தங்கமே. ஆனாலும் அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனப்புடன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையை இனி சுவாரஸ்யமாக நான் அமைத்து கொடுக்கின்றேன். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாக இருப்பாய்.
நீ இன்று எதை நினைத்து கண்ணீர் விடுகின்றாயோ நாளை அதுவே உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருக்கும்.
இது நிச்சயம் நடக்கும் தங்கமே. நீ இழந்தது அனைத்தும் உனக்கு மீண்டும் கிடைக்கும். நான் கிடைக்கவும் செய்வேன். ஏமாந்தவன் கிடைத்து விட்டான், ஏமாற்றி விட்டோம் என்று பெருமை கொள்ளாதே தங்கமே. யதார்த்தமான ஒருவனை பல வருடங்களாக ஏமாற்றி நீ பெற்ற பலன்கள் யாவும் நொடி பொழுதில் இழந்து விடுவாய். உன்னை விட மிக பெரிய ஏமாற்றுக்காரனிடம் என்பது தான் விதி. இப்பொழுது உன் துணை இல்லாமல் நீ நிம்மதியாக இரு.
நிச்சயம் சந்தோஷமாக நாளை முதல் நீ இருப்பாய். உன்னுடைய வேலைகளை கவனி. நடப்பது நடக்கட்டும் என்று இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.